ஒரு மாட்டுக்கு கோமாரி நோய் வந்தால் சுற்றி இருக்கிற மாட்டுக்கு ஃபுல்லாக பரவும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கோமாரி நோய் வந்து அந்த மாட்டை ப்ராப்பராக அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டு அந்த மாடு பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. கோமாரி நோயை பற்றின நாலேஜ் உங்களுக்கு சுத்தமாக இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அந்த நோய் அப்படின்னா என்ன, அது வந்தால் என்ன பாதிப்பாகும், கிட்டத்தட்ட நம்ம என்ன ரீசன்னா ப்ராப்பராக தடுப்பூசி போடலை. கோமாரி நோய்க்கு தடுப்பூசி ஒன்றே மட்டும்தான் தீர்வு. நோய் வந்ததுக்கப்புறம் எப்படி அந்த மாட்டை காப்பாற்றுறது அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் இருக்க போது வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் Velavan. Let's start the video. First of all, கோமாரி நோய் அப்படின்னா என்ன அதை சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வைரஸ் நோய்ங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள், மாடுகள் இது எல்லாருக்கும் காமனாக வரக்கூடிய விஷயந்தான். மாடுகள் ஓகேங்களா, அதுக்கு தடுப்பூசி எப்பப்போ போடணும் அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தடுப்பூசி பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி மாடுகளுக்கு தடுப்பூசி போடணும். அதே கன்றுக்குட்டிகள் வச்சுருக்கீங்கன்னா 4 மாதம் பிறந்து 4 மாதத்துக்கு மேலே அந்த கன்றுக்குட்டிக்கு வயதாகுதுன்னா அந்த கன்றுக்குட்டிக்கு கம்பல்சரி தடுப்பூசி போட்டிருக்கணும். ஆட்டுக்கு அப்படின்றத நம்ம மோஸ்ட்லி கோமாரி நோய்க்கு தடுப்பூசி போட்டதில் அதுக்குமே டாக்டரை கன்சல்ட் பண்ணி எப்பப்போ தடுப்பூசின்றதை நான் அது லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கோமாரி நோய் வந்துச்சுன்னா என்னென்ன வகையில் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கறவை கறந்துட்டு இருக்க மாட்டோட பாலின் அளவு பார்த்தீங்கன்னா முழுமையாக குறைஞ்சிரும். நீங்கள் அப்படி கோமாரி நோய் வந்த மாட்டில் பால் கறக்குறீங்கன்னா தயவு செஞ்சு பால் எடுத்துகிட்டு போய் கடையில் சேல்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைங்க ஏகப்பட்ட பேர் குடிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு மாடு ப்ராப்பராக ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதை பாலுக்கு எடுத்துகிட்டு போய் சேலுக்கு எடுத்துகிட்டு போங்க. இந்த ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடும். ஏன்னா கோமாரி நோய் வந்த மாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 50% மட்டுமே நோய் வந்ததுக்கப்புறம் காப்பாற்ற முடியுது. 3 பாயிண்ட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஃபுல்லாக சோர்வடைஞ்சிரும், பாலோட அளவு பார்த்தீங்கன்னா கடுமையாக குறைஞ்சிரும். உங்களால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் விட்டுட்டிங்கன்னா மாடு இறக்கக்கூட நேரிடும், சரிங்களா? இதை நான் ஓப்பன் டாக்காக சொல்லிடுறேன். இந்த விஷயனால கொஞ்சம் கோமாரி நோய்கிட்ட கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. உங்கள் மாட்டுக்கு இந்தந்த அறிகுறிகள் இருந்தால் கொஞ்சம் உடனே கவனமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோங்க. மொதல் அறிகுறி, மாடு நொண்டி நொண்டி நடக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாக்கில் புண், அப்புறம் அந்த மூக்கு மேலே எதுனா புண்ணு இருக்கா, அடுத்து இந்த மாடோட காலின் கொழும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் எதுனா புண்ணு இருக்கா, அடுத்து அதோட கறவை திறன் பாலின் அளவு எதுனா குறைஞ்சிருக்கா அப்படின்றத பாருங்க. இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் எதுனா இருந்தால் கொஞ்சம் டாக்டரை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணி பாருங்க, ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும், சரிங்களா? உங்களுக்கு பயப்பட வேணாம். சரிப்பா, இந்த நோய் எப்படிப்பா பரவுது அப்படின்னு ஒரு மாடு இப்போ கோமாரி நோய் வந்துருச்சு, நம்ம பண்ணையிலே உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்த மாடுகிட்ட இருந்து ஈஸியாக காற்றுல பரவிடுது. அதே மாதிரி பால் கறக்கிறவங்கன்னா இப்போ மிஷினில் கறக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோமாரி நோய் வந்த மாட்டுக்கு பாலை கறந்து கீழே ஊற்றுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மாட்டுக்கு மாட்டிய மிஷினை எடுத்து இந்த மாட்டுக்கு மாட்டும் போது ரொம்ப ரொம்ப எளிமையாக கோமாரி நோயின்றது பரவக்கூடும், சரிங்களா?
சொன்ன மாதிரி கோமாரி நோயை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழினா தடுப்பூசி மட்டும்தாங்க இருக்குது. அதுவும் ப்ராப்பரான டைமில் 6 மந்த் ஒன்ஸ், அதே மாதிரி 4 மாதத்துக்கு மேலே ஆன கன்றுக்குட்டிகளுக்கு எல்லாருக்குமே 6 மந்த் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் தடுப்பூசி கொடுத்துட்டு வந்தால் கோமாரி நோய் வந்தாலுமே நீங்கள் அதை பார்த்து பயப்படவே தேவையில்ல. அதற்கு வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக அதே ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். பட் நீங்கள் அதை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு நான் தடுப்பூசி போடலை அப்படின்ற அலட்சியத்தில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக கோமாரி நோய் வந்துச்சுன்னா மிகப்பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ கோமாரி நோய் மாட்டுக்கு வந்துருச்சு, அது எப்படிப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி வரும் எல்லாருக்குமே. சப்போஸ் அந்த மாதிரி நோய் தாக்கப்பட்ட மாடுகளை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனிமைப்படுத்திடுங்க. மற்ற மாடுங்களோட கூட்டமாக வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற மாடுகளுக்கு பரவறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப எளிமையாக பரவக்கூடிய ஒரு வைரஸ் நோய் தான், சரிங்களா? மாட்டை தனியாக கட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது புண்ணு ஏற்படும், நாக்கில் காலில் இது மாதிரி இடத்துல புண்ணு ஏற்படும் பொழுது நீங்கள் அதுக்கு வந்து இந்த உப்பு நீரை காய வைத்து அதில் அந்த புண்ணை வந்து க்ளீனாக கழுவிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மருந்து போட்டு விடுங்க. டாக்டரை வர சொல்லி, டாக்டர் இந்த அளவில் இருக்குது, இது எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத கன்சல்ட் பண்ணி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா மாடை ரொம்ப ரொம்ப எளிமையாகவே ரெக்கவரி பண்ணிடலாம். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் தாக்கப்பட்ட பின் மாட்டை வந்து பராமரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப அதிகப்படியான கவனம் தேவை. ஏன்னா மாடு என்பது அதிகப்படியான முதலீடு. மாட்டை எந்தவித நோய் தாக்குதலிருந்து காத்தா மட்டும்தான் நம்மளால வந்து அந்த மாட்டு பண்ணையை ப்ராஃபிட்டை எடுக்க முடியும். இப்போ ஏற்கனவே சொல்ல போனால் மாட்டு பண்ணையில் ஏற்கக்கூடிய தீவன செலவுகள், உலர் தீவனம் இல்லைனா அதை பார்க்கணும், பசுந்தீவனம் இல்லைனா உலர் தீவனத்தை வாங்கி போட்டு ஈக்குவல் பண்ணணும், இது மாதிரி எக்கச்சக்க செலவுகள் இருக்குது. அது மாதிரி நீங்கள் 6 மந்த் ஒன்ஸ் இது மாதிரி நோய் மேலாண்மைக்கு தடுப்பூசி நீங்கள் ப்ராப்பராக போட்டுட்டு வந்தீங்களா இது மாதிரி எதிர்பாராமல் பண்ணையில் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை மிக மிக எளிமையாக தவிர்க்கக்கூடும். அதனால் இந்த விஷயம் எப்படியும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன விஷயம் எதுனா மிஸ் ஆகிருந்துச்சு, எதுனா எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எதுனா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. நானும் அதை பின் பண்ணி மேலே இருக்கிற மாதிரி 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே ஓரளவு உங்கள் மாடுக்கு நோய் மேலாண்மையிலிருந்து காப்பாற்றிக்கலாம். வேற எதுனா மாட்டுக்கு இருக்கக்கூடிய நோய்களை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. அதற்கு ஒரு தெளிவான பதிவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்க, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.